அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் ஆயிரத்தி நூற்றி பதினைந்திலிருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வரை மொத்தம் பத்து வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். துன்பெல்லாம் தவிர்த்துலே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே, எல்லா நன்மையும் என்றனக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து என் தனித்தந்தையே, ஞாயிற் கடையேன் நலம்பெறக் காட்டிய தாயிற் பெரிதும் தயவுடை த தந்தையே, அறிவிலா பருவத்து அறிவு எனக்களித்தே பிரிவிலாது அழு அழு அமர்ந்த பேரருள் தந்தையே, புன்னிகர் இல்லேன் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனிப்பெரும் தந்தையே. இதுதான் இந்த பத்து வரிகள். அதாவது இந்த பதிவு தொடங்கி இனி வரக்கூடிய அம்ப ஐம்பது வரிகளில் ஒவ்வொரு ரெண்டு வரியும் தந்தையே என்று முடியுமாறு வள்ளல் பெருமான் அமைத்திருக்கிறார். சரி, இந்த முதல் பத்து வரிகளில் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். துன்பெல்லாம் தவிர்த்துலே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே, பிறவி துன்பம் முதலாக எல்லா துன்பங்களையும் நீக்கி இறைவன் மீது பக்தி உள்ளம் முழுவதும் நிரம்ப, இறைவன் மீது பக்தி உள்ளம் முழுவதும் நிரம்ப இன்பத்தையே எனக்கு அளித்த என் ஒப்பு உயர்வற்ற எனது தனித்தந்தையே. இதுதான் இந்த ரெண்டு வரிகளில் விண்ணப்பமாக வைக்கிறாங்க. அதாவது துன்பம்னு அவர் சொல்கிறது வந்து அந்த பிறவி துன்பம், அதோடு சேர்ந்த மற்ற எல்லா துன்பங்களையும் தான் சொல்கிறாங்க. சரி, எல்லா நன்மையும் என்றனக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து என் தனித்தந்தையே, எல்லா நன்மைகளும் என்றனக்கு அளித்து எல்லாம் வல்ல சித்தனாய் விளங்கும் என் ஒப்பற்ற தந்தையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து ஞாயிற்கடையேன் நலம் பெற காட்டிய தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே, நாயினும் கடைப்பட்டவனாகிய நான் நன்மை அடையும்படி வழிகாட்டிய என்னுடைய தாயினும் மிக அதிகமான தயவை உடைய தந்தையே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. இதே அதாவது வள்ளல் பெருமான் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, நாயிற்கடையன், நாயோட கீழே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையில் அந்த சுத்த ஞானி அப்படியா இருக்கிறாங்க? இல்லை. இது வந்து அவர் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, தன்னை அப்படி தாழ்த்தி அந்த இறைவன் அவருடைய நிலையை வந்து அவருடைய நிலையையும் அந்த இறைவனுடைய நிலையையும் ரெண்டையுமே வந்து அவர் வந்து இது பண்ணி பார்க்குறாங்க, கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. எப்படி நம்ம இருக்கிறோம், இறைவன் எப்படி இருக்கிறார். இதைத்தான் வந்து பேருபதேசத்துலேயும் வள்ளல் பெருமான் வலியுறுத்தி சொல்கிறாங்க. அங்கே எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். அது மாதிரி நம்ம எப்பயுமே வந்து நமது சிறுமையையும் கடவுளுடைய பெருமையையும் விசாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா தெரிய வேண்டியதே தெரிஞ்சு கொள்ளலான்றாங்க. அதாவது பச்சை திரை என்று சொல்லக்கூடிய முதல் திரை விளையும், அது தொடர்ந்து மீதமுள்ள திரைகள் எல்லாம் விலகிறோம். விலகும் போது நம்ம இதே விசாரத்தோடையே இருந்தோம் அப்படின்னா நம்ம தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அதனால தான் இங்கேயும் அவர் ஞாயிற்கடையன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மகிட்ட நிறைய சிறுமைகள் இருக்குது. அந்த சிறுமைகள் இப்போ பாருங்கள், அது நிறைய சிறுமைகள் அடுத்த ஒரு பாடலை நான் பாடுவேன். அதில் அவரே வந்து பலவிதமாக தன்னை கீழே சொல்லுவாங்க. அதில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிறுமை கண்டிப்பாக இருக்கும். அதான் எந்த ஒரு சிறுமையுமே இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் கடவுளுடைய பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டையும் நம்ம விசாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு தெளிவு கிடச்சிரும். ஆஹா, நம்ம இந்த அளவுக்குள்ள கீழே இருக்கோம், நம்ம அந்த கடவுள் நிலையை அடையணும் அப்படின்ற அந்த வேட்கை உண்டாகும். அதனால தான் அவர் வந்து விசாரம் பண்ண சொல்கிறாங்க. அது பண்ணாலே எல்லாமே தெல்ல தெளிவாக தெரியும் அப்படின்றாங்க. சரி, இப்போ இந்த வரிகள் பாருங்களேன், பேருபதேசத்தில் எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். இங்குள்ள நீங்கள் எல்லாவரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற பத்து தினமாகிய கொஞ்ச காலம் நீங்கள் எல்லாவரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எதுவென்றால், நம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது உங்கள் அறிவிற்கும் ஒழுக்கத்திற்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது அவரிடம் அப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள், அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்தில் இருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கிவிடும். அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிக விரைவில் நீங்கி போய்விடும். அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டது என்றால், கருமைக்கு முதல் வர்ணமாக பசுமை இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டுமென ஸ்தோத்தரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றியும் இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். இங்கேயும் அதுதான் சொல்கிறாங்க. ஞாயிற் கடையேன் நலம் பெற காட்டிய தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே. நம்ம வந்து அந்த விசாரத்தோடு இருக்க சொல்கிறாங்க. நமது குறைகளை வந்து எப்பயுமே நினச்ச நினச்சிட்டு அதே சமயத்தில் இறைவனுடைய பெருமையும் நினைக்கணும். ரெண்டுக்குள்ள அந்த வேறுபாடு எவ்வளோ தூரம் பாருங்கள், எவ்வளோ தூரம் நம்ம கீழே இருக்கோம், கடவுள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கார், இந்த விசாரம் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்கிறாங்க. இதுக்கு இதே மாதிரி ஞாயிற்கடையேன் புழுவினும் கீழே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் ஆறாம் திருமுறையில் ரெண்டு பாடல்களில் சிறப்பாக பாடியிருக்காங்க பாருங்களேன். அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்கும். எழுவினும் வலிய மனத்தினேன் மலம்சார் ஈயினும் நாயினும் இழிந்தேன் புழுவினும் சிறியேன் பொய் விளைந்து உழல்வேன் புன்மையேன் புலைத்தொழிற்கடையேன் வலுனும் பெரியேன் மடத்தினும் பெரியேன் மாண்பிலா வஞ்சக நெஞ்ச குழுவினும் பெரியேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. கலைத்தொழில் அறியேன் கல் உணும் கொடியேன் கரிக்கு உழல் நாயினும் கடையேன் விலைத்தொழில் உடையேன் மெய்யெல்லாம் வாயாய் விளம்புறும் வீணனேன் அசுத்த புலைத்தொழில் புரிவேன் பொய்யனேன் சீற்றம் பொங்கிய மனத்தினேன் பொல்லா கொலைத்தொழில் புரிவேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே அப்படின்னு ஆறாம் திருமுறையிலையும் விண்ணப்பமாகவே வைக்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். தன்னை வந்து எந்த வள்ளல் பெருமான் இந்த மாதிரிலாம் இருக்காங்களா? இல்லை. ஆனால் நம்மளுடைய நிலைகள்லாம் இப்படி தான் இருக்குது. எப்படி எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள். கலைத்தொழில் அறியேன் கல் உணும் கொடியேன் கரிக்கு உழல் நாயினும் கடையேன் விலை தொழில் உடையேன் மெய்யெல்லாம் வாயாய் விளம்புறும் வீணனேன் அசுத்த புலைத்தொழில் புரிவேன் பொய்யனேன் சீற்றம் பொங்கிய மனத்தினேன் பொல்லா கொலைத்தொழில் புரிவேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சிறுமைகள். இது மாதிரி இன்னும் பலவிதமான சிறுமைகள் நம்மகிட்ட இருக்குது. அந்த சிறுமைகளையும் கடவுளுடைய பெருமையையும் நம்ம ஊன்றி விசாரம் பண்ணிக்கிட்டே வரணும். வரும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த எல்லா விதமான தெளிவுகளும் கிடச்சி கிடச்சி கடவுளை அறியக்கூடிய அந்த பக்குவ நிலை ஏற்படும். இதைத்தான் அவர் வந்து பேருபதேசத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் அறிவிலா பருவத்து அறிவு எனக்கு அளித்தே பிரிவிலாது அமர்ந்த பேரருள் தந்தையே.
அறிவு விளங்காத சிறு பிராயத்திலேயே அறிவு விளக்கத்தை எனக்கு அளித்தும் என்னை என்றும் விட்டு பிரியாது என்னுள்ளே அமர்ந்த பேரருள் வாய்ந்த தந்தையே அப்படின்றாங்க. இதுக்கு சான்றா சிறு பிராயத்திலேயே வந்து, அதாவது அறிவு விளக்கம் இல்லாத அந்த சிறு பிராயத்திலேயே, சிறிய வயதிலேயே கடவுள் வந்து அவருக்கு மெய்ஞானத்தை கொடுத்துட்டான்னு சொல்லி இந்த வரிகளில் சொல்கிறாங்க, இந்த பாடல் வரிகளில் சொல்கிறாங்க. அருமையான பாடல். கருவில் கலந்த துணையே, என் கனவில் கலந்த அமுதே, என் கண்ணீர் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே, என் உருவில் கலந்த அழகே, என் உயிரில் கலந்த உறவே, என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே. தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தியளித்த பெருங்கருணை தேவே. உலக திரளெல்லாம் மருவி கலந்து வாழ்வதற்கே வாய்த்த தருணம் இது என்றே வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வளத்தாலே அப்படின்னு சொல்லி எவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க பாருங்கள் இந்த பாடலில். அதாவது அந்த கடவுள் வந்து அந்த சிறு வயதிலே தெருவில் விளையாடி தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தி அளித்த பெருங்கருணை தேவே. அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, உலகத்திரளெல்லாம் மருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது என்றே வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வளர்த்தாலே அப்படின்னு சிறு பருவத்திலே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு மெய்ஞானத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னு இந்த வரிகள் மூலமாக தெளிவாக சொல்கிறாங்க. அதே தான் இந்த பாடலும் சொல்லுது. அறிவிலா பருவத்து அறிவு எனக்களித்து பிரிவிலாது அமர்ந்த பேரருள் தந்தையே. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். புன்னிகரில்லேன் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனிப்பெரும் தந்தையே. அற்பமான புல்லுக்கு கூட ஒப்புவமை சொல்ல முடியாத என் பொருட்டு கருணையால் உன்னை அடையும்படி செய்த தனக்கு நிகரில்லாத ஒப்பற்ற பெரிய தந்தையே அப்படின்னு இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. ஸோ நான் இதுவரை சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். நான் இப்போ முன்னாடி ஒரு பாட்டு வந்து பாட முயற்சி பண்ணேன்.
நான் வந்து பாடக்கூடிய எந்த ஒரு இதுவும் படிக்கலை, இருந்தாலும் அதை பாடணுன்ற அந்த எண்ணம் தோன்றதுனால அதை பாடினேன். குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.